Padipagam YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு புவியியல் சம்மந்தப்பட்ட கொஸ்டின், ஓகேங்களா? இது தீபகற்ப இந்தியாவின் மேற்கு நோக்கி பாயும் மிகப்பெரிய நதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாகி, சபர்மதி, நர்மதை, லூனி ஆகியவையெல்லாம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் எது ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம், சரிங்களா? கொஸ்டினுக்கான ஆன்சர் எதில் இருக்குது அப்படின்னா பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்குது. இந்தியாவின் அமைவிடம் மற்றும் நிலத்தோற்றமா வடிகால் அமைப்பு அப்படிங்கிற டாபிக்ல தான் இருக்குது, சரிங்களா? இதில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நர்மதை, தபதி, மாஹி அப்படின்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுல நர்மதை ஆறு தான் வந்து மிகவும் நீளமான ஆறு. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள அமர்கண்ட் பீடபூமியில இது ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு உயர் உயரத்துல வந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு மீ கிலோமீட்டர் நீளத்தையும் கொண்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல தான் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமானது. பர்னா, ஹலூன், ஹரான், பஞ்சர், துதி, சாக்கர், டவா மற்றும் கோலார் ஆகிய இதன் முதன்மையான துணையாறுகள் ஆகும் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அப்ப தீபகற்ப இந்தியாவின் மேற்கு நோக்கி பாயும் மிகப்பெரிய நதி எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் என்னது? நர்மதை. ஓகேங்களா? Thank you.